கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பான நாள் தான். அதில் குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா சில நாட்களுக்கு ரொம்ப அதிர்வலைகள் ஜாஸ்தியாக இருந்துட்டு இருக்கும். அந்த நாள் அன்னைக்கு கோயிலில் கூட்டம் இருக்கும், விசேஷம் இருக்கும். அந்த நாள் அந்த மாதத்திற்கு ஒரு தனி பெருமையும் இருந்துட்டு இருக்கும். ஆடி மாதம்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சூன்ய மாசம்னுவாங்க. அப்படி கிடையாது. ஆடி மாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சக்தி கொண்ட மாதம்னு சொல்லலாம். இந்த அன்னைக்கு இந்த மாதத்தப்போ நம்ம பார்த்துட்டோம்னா எல்லா அம்பாள் கோயிலையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்படி நவராத்திரி சிறப்பாக கொண்டாடுறோம், ஆடி வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி சிறப்பாக கொண்டாடுறோம், எப்படி தை வெள்ளிக்கிழமை சிறப்பாக கொண்டாடுறோம், அந்த மாதிரி இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்களும் சிறப்புகள் உண்டு. அதில் வெள்ளிக்கிழமைக்கு அவ்வளோ மகத்துவமும் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நம்ம வந்து நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நாம பார்க்க போகிறோம். இன்றைய தினமே ஒரு சிறப்பாக இருந்துருக்கு. அதை பற்றி நம்ம ஆன்மீக தகவல்லையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பஞ்சாங்க குறிப்புகளில் பார்க்க போகிறோம். இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தட்சிணாயனம் விஸ்வாவசுவருடம் ஆடி மாதம் எட்டாம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம் மாலை ஆறு மணி பதினோரு நிமிடம் வரை, பின்பு பூசம். இன்றைய திதி அதிகாலை மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. சந்திராஷ்டம நட்சத்திரம் மாலை ஆறு மணி பதினோரு நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். விருச்சிக ராசி தனுசு ராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை ராகு காலம். மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை யமகண்டம். காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்துல இந்த மாதத்துல, இதாவது ஆடி மாத அமாவாசை இன்றைய தினத்துல ஆடி அமாவாசைக்கு ஒரு மகத்துவம் பெருமைகள் உண்டு. பெரியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பண தர்ம காரியங்களை நம்ம எடுத்து செய்யணும். ராமேஸ்வரத்துல திருப்பல்லானியில மிகப்பெரிய கூட்டங்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியறது. அதே சமயத்துல பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த நாளன்னைக்கு காசி, கயா, திரிவேணி சங்கமத்துல ஏராளமான கூட்டங்கள் இருக்கும். பத்ரிநாத், கேதார்நாத் போன்ற இடங்கள்லையும் பித்ருக்களுக்கு கொடுக்கக்கூடிய சரியான முறையான விஷயங்களை பெரியவர்கள் செய்வார்கள். அதாவது அதில் ரொம்ப முக்கியமான இடம். நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன், அந்த ஊரில் இருக்கேன், இந்த ஊரில் இருக்கேன், அங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன், எங்கேயும் இல்லை, உட்கார்ந்த இடத்துல பெரியவங்களை நினைக்கணும். அவர்களுக்கு செய்யக்கூடிய தர்ம காரியங்களை நம்ம வீட்டில் இருந்தாலும் கோயிலில் இருந்தாலும் குளக்கரை நதிக்கரை எந்த இடத்துல இருந்தாலும் செய்யறது அவ்வளவு ஒரு விசேஷங்கள் உண்டு அப்படிங்கிறத இந்த நாளன்னைக்கு இருக்குது. சாதாரண அமாவாசையை விட இந்த அமாவாசைக்கு பத்து மடங்கு சக்தி உண்டு. அதுதான் இதில் இருக்கக்கூடியது. சில பேர் அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுவா, சில பேர் அமாவாசை அன்னைக்கு வாகன பூஜை பண்ணுவா, சில பேர் அமாவாசை அன்னைக்கு தான் தொழில் ஸ்தாபனங்களில் பூஜைகள் நடத்துவாங்க. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு தான் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து திருஷ்டிகள் வந்து எடுக்கிற வழக்கங்களே எடுத்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ரெண்டாவது பட்சம். பித்ருகாரியங்களுக்கு முதல் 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 விஷயமாக இந்த நாளன்னைக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் இன்னைக்கு ஆடி அமாவாசை, இதற்குண்டான சிறப்புகள். சரி, இன்றைய தினத்துல உண்டான சிறப்புகள் பற்றி பார்த்துட்டோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பனிரெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலன்களை இதோ நாம பார்க்க போறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களுக்கு வெளிநாடு பிரயாணம் வெற்றியை தரும். மேல் படிப்பு சாதகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவர் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிப்பது ரொம்பவுமே நல்லது. ஃபிசியோதெரப்பி, அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா ஆர்த்தோ, அதே போன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சுகர், ப்ரெஷர், இது போன்ற விஷயங்களில் பிரச்சனை இருந்துருக்கோ அந்த மருத்துவரை போய் சந்திக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு இருக்கும். நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. அப்படியே விட்டுட்டோம்னா போச்சு. நம்மளுடைய உடம்புங்கிறது ரொம்ப பிரதான. சுவர் இருக்கிற வரைக்கும் தான் சித்திரம் வரைய முடியும். இந்த வார்த்தையை வந்து நம்ம ஆரோக்கியமாக இருக்கும்போது தெரியாது, ஆனால் உடம்பு சரியில்லாத பொழுது அவங்க சொன்னது உண்மைதானே, ஐயோ நான் என்ன டேக் கேர் பண்ணிக்கணும், ஒன்று விட்டுட்டேன் போச்சு அப்படின்ற எண்ணங்கள் மனசில் வரும். மேஷராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் முருகன் வழிபாடு வெற்றி வழிபாடுங்க. ரிஷபராசி நண்பர்களுக்கு சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக அமையும். தம்பி தங்கைகளுக்கு உங்களால் முடிஞ்ச நல்ல காரியங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தினம். வேலை வாய்ப்புக்காக எனக்கு ஒரு ரெஃபரன்ஸ் சொல்லியிருக்கேன், அந்த வேலை வாய்ப்பில் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையுங்கிற ஒரு எண்ணங்களும் நம்பிக்கையும் உங்களுக்கு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஒரு தடங்களாய் தான் அந்த காரியம் நடக்கும், அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பணவரவுகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். யாருக்கும் எழுத்துப்பூர்வம் இல்லாமல் பணங்களே கொடுக்கக்கூடாது. சொந்த பந்தங்களை பற்றி மற்றவங்ககிட்ட எடுத்து சொல்லப்படாது. பொண்ணை பற்றி அம்மாட்ட, பையனை பற்றி அம்மாட்ட, அதே மாதிரி பொண்ணை பற்றி அப்பாட்ட, பையனை பற்றி அப்பாட்ட, அவள் சொந்தக்காட்டி அவளுடைய குறைகளை பற்றி சொல்கிறது அதெல்லாம் சரிப்பட்டு வராது. எந்த குறையாக இருந்தாலும் முகத்துக்கு நேரம் சொல்லணும்னு சொல்லுவாள், பின்னாடி பேசப்படாது. டைரெக்டாக பேசுறது ரொம்ப நல்லது. இது தப்பு, இது எனக்கு பிடிக்கலை, இதை சரி பண்ணிக்கிறது நல்லது. அவள் ஒத்துன்ல ஒத்துன்ல, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை நம்மளுடைய பெர்செப்ஷனை எடுத்து சொல்லிடலாம். அதுக்கப்புறம் அவள் அதுக்கு ஒரு காரண காரியம் சொன்னாங்கன்னா அது சரியாகப்பட்டதுன்னா நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இல்லைன்னா சரி ஓகே, இதை எப்போ முடியுமோ அப்போ மாற்றிக்கோங்கன்னு நீங்கள் அப்படி விட்டுடலாம். இந்த மாதிரி இருந்துட்டோம்னா அதில் எந்த விதமான பிரச்சனையும் வராது. ரிஷபராசி என்பர்கள் எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், ஹார்ட்வேர் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம். வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்கிறவங்க அப்பா பேரை காப்பாற்றணும். எனக்கு வசதி வாய்ப்புகள்லாம் நிறையா இருந்துருக்கு, காசுக்கெல்லாம் என்றைக்குமே எங்களுக்கு கஷ்டம் வராது. Because we are அந்த அளவுக்கு நான் ஒரு பண வசதியாக இருந்துட்டு இருக்கேன். பட் என்னுடைய சில மன ரீதியான கவலைகள் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது ரெக்டிஃபிகேஷன் இருக்கா? கண்டிப்பாக இருக்கு, கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் நவக்கிரக வழிபாடு தான் எல்லா விஷயத்தையும் மாற்றும்.
மிதுனராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்குண்டான அற்புதமான தினமா இருக்கும். பணவரவுகள் கூடி வரும், நினைச்ச காரியம் நடக்கும். குடும்ப சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க எடுத்த காரியம் வெற்றி அளிக்கக்கூடியதாக இருக்கும். பேர், புகழ், அந்தஸ்து, கோயில் இந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்குண்டான அற்புதமான நாள். பிரசித்தி பெற்ற இடங்களுக்கு போயிட்டு வர சில பேர் பயமுறுத்துவா, கவலையே படாதீங்க. யார் எத்தனை பேர் பயமுறுத்திருக்கா, நம்ம தைரியமா தில்லா ஒரு காரியத்தை ஜெயித்து வரத்துக்கு பெரும் முயற்சி எடுத்தால் நல்ல பலன்கள் கூடி வரும். ரயில்வே துறையில் பணியாற்றுங்க, ஏர்ஃபோர்ஸ் ஏர்போர்ட்டில் பணியாற்றின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினத்தில் பண வரவுகள் கூடிய ஒரு கம்பெனி மேனேஜராக சூப்பர்வைசராக இருந்துட்டு இருக்கிறோம், மேல் அடுத்த நிலைக்கு உண்டான ஒரு போஸ்டிங்காக எதிர்பார்த்தவங்களுக்கு சக்ஸஸ் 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 கூடி வரும். ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மேலும் அதை ஃப்ரான்ச்சைசி கொடுக்கணும், பெரிய அளவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். எல்லா வேலையும் ஸ்லோவாக இருக்குது, கொஞ்ச நாள் பொறுங்க, டபுள் ஹை ஸ்பீடாக நீங்கள் போக ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு. கடகராசி அன்பர்களே, அதாவது நான் எல்லாத்துக்கும் நல்லவராக இருக்கேன் சார், ஆனால் மகா மற்றவாள்லாம் என்கிட்ட என்ன ஆகிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்ச நாள் பழகிறா திருப்பி எதிரியாக மாறிடுறேன். நான் என்ன தான் பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல, யாருக்கும் நான் எந்த தப்பும் செய்யலை, எந்த என்னோட நேராக கால சூழ்நிலை இப்படி இருந்துட்டு இருக்குமோ அப்படின்னு நீங்கள் ரொம்ப டவுனாக இருந்தேன்னா நீங்கள் உங்களை நானே சரி இதெல்லாம் கடந்து வருவேன்னு தேற்றி கொள்ளுங்க, ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே சமயத்தில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், சார் நான் ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக இருந்துட்டு இருக்கேன் சார், எந்த விஷயத்தையும் தப்பு பண்ணல, நான் யாருக்கு பயந்துக்கணும் அப்படின்றதெல்லாம் கவலையே வேண்டாம், நீங்கள் ரைட்டான பாத்துலாம் போயின்னு இருக்கேன்னு அர்த்தம். இன்றைய தினத்தில் மனதை ஸ்போர்ட்டிவாக வச்சுட்டேன்னா எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒரு ஃப்ரான்ச்சைசி எடுத்துகிட்டு இருக்கிறோம், பர்ஃப்யூம் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஒரு கம்பெனி மேனேஜ்மெண்ட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு சின்ன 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 பிரச்சனைகள் எல்லா மனிதருக்கும் எல்லா இடத்துலையும் இருந்துன்னு தான் இருக்கும். உங்களுக்கு தலைவலியே வந்தது இல்லையா, காய்ச்சலே வந்தது கிடையாதா, வந்திருக்கு இல்லையா, அதே போன்று தான் சில பிரச்சனைகளும் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ப்ராப்ளமும் உங்களால் தப்பு கூட நடக்கலாம், அதை மாற்றி அமைக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுத்துக்கோங்க, நல்ல பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் மற்றவர்களை பற்றி பேச வேண்டாம், திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டாம். ஒரு விஷயத்தில் ரொம்ப திருப்பி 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 அதையவே சொல்லி மற்றவர்களை குத்த வேண்டாம். இந்த விஷயத்தை மட்டும் நம்ம பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்மராசி நண்பர்களே, ஒரு விஷயத்தை ஒரு பிரச்சனை வந்து கொடுத்தோன்னா அதை அப்படியே ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக யோசிக்கணும். அந்த பிரச்சனையை பிரச்சனையா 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 ஒரு பத்து பிரச்சனையாக்கிடக்கூடாது. அதே மாதிரி கடனை, அந்த கடனை எப்படி நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். கடனுக்கு கடன், கடனுக்கு கடன், கடனுக்கு கடன், கடனுக்கு கடன் வாங்கிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு டெக்னாலஜிஸ் ஜாஸ்தி, அதை பற்றி தெரிஞ்சவங்க ஜாஸ்தி, அதை பற்றி புரிஞ்சவங்க ஜாஸ்தி. உட்காந்து கேட்டுண்டா தப்பு கிடையாது. எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு தெரியும்னு கிடையாது. தெரிஞ்சதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சதையும் திருப்பி அதை திருப்பியும் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம், அதனால் தப்பு கிடையாது. அதனால் எப்பவுமே பெரியவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு செயல்பட்டால் நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிம்மராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் சில காரியம் தடங்கள், சில காரியம் சக்ஸஸ் ஆகும். சொந்த பந்தங்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லப்படாது. குழந்தைகள் முன்னாடி கோவப்படப்படாது, சண்டை போடப்படாது. அவங்க முன்னாடி சில விஷயங்களை பேசப்படாதுன்னு இருந்தால் அதை பேசப்படாது. இதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. அவர்களுடைய ஒவ்வொரு சின்ன நடவடிக்கைகளையும் நம்ம கவனம் என்பது தேவை. அவங்களால தான் நம்ம லைஃப், அவங்களுக்காக தான் நம்ம லைஃப்னு இருந்துன்னு இருக்கக்கூடிய உங்களுக்கு அவர்களுடைய சின்ன சின்ன செயல்களையும் கவனித்தல் வேண்டும் வேண்டும் வேண்டும். இடமாற்றம் மற்றவங்க சொன்னான்னு டக்குன்னு பண்ணிடாதீங்க. முழுமையாக அறிந்து புரிந்து தெரிந்து அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல லாபங்கள் கூடி வரும். நினைச்சது நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வயசானவங்க கவனமாக இருந்துட்டு இருக்கணும். மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தெரியும். டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணினா, டிரைவிங் லைனில் இருந்திருக்கவங்க, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, கஸ்டமர் கேரில் இருந்துட்டு இருக்கிறவங்க, சைக்காலஜிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, அட்வொகேட்டாக இருந்துருக்கோம், ஆடிட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, பிரின்ஸிபலாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஸ்கூல் காலேஜ் எல்லாம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக. டென்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு புதிய ஆராய்ச்சியை கண்டுபிடித்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு, அரசாங்கத்தின் உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அடைக்கும். இன்றைய தினம் லாபமாக இருக்கும். திருமண காரியம் கைகூடி வரும். பேச்சுவார்த்தைகள் மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் ரொம்பவுமே கேர் எடுத்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நல்ல பேர், நல்ல புகழ், அந்தஸ்து கூடி வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஏஜ் இருந்துட்டு இருக்கிறவா, சில நேரம் முடியாமல் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு. துளாராசி நண்பர்களே, ஒரு விஷயத்தை நம்ம வந்து எடுக்கிறோம், அந்த காரியத்தை சக்ஸஸ் ஆகணும். அந்த காரியத்தில் நடத்தலை, திருப்பியும் போராடுவோம், ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்போம், கடவுள் இருக்கார் கடவுள் இருக்கார் அப்படிங்கிற எண்ணத்தை மறு மறு தடவை நீங்கள் சொல்லிகிட்டே இருந்து அதில் ஜெயிச்சாகணும். ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம வந்து ஜெயிக்கலை, தோத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பாடமாக இருக்கும். அது எப்படி திருப்பி ஜெயிக்கிறதுன்னு அந்த விஷயத்தில் ஜெயிச்சுட்டோம்னா அந்த ஜெயிக்கிறத தக்க வச்சுக்கிறது தான் மிகப்பெரிய பெருமைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா காரியங்களும் தக்க வைத்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள். வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று பார்த்துட்டு அப்படின்னா குழந்தைகளுடைய விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு கூடி வரும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். Housing loan, personal loan, business loan எதிர்பார்த்தவங்களுக்கு நல்லா இருக்குது. துளாராசிக்கு வெற்றி இன்றைய தினத்தில். மறைமுக எதிரிகள் இருப்பாங்க, கவனம் என்பது தேவை. கால் சம்பந்தமான பிரச்சனைகள் அடிப்பட்ட இடத்துல திருப்பி அடிப்படும், அதில் கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ஒரு விஷயத்தில் நம்ம எடுத்து நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் பல பேர்த்தோட குறுக்கீடுகள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். சொந்த பந்தம், இவா பேச்சை கேட்டு அவா சொல்கிறது, அவா பேச்சை கேட்டு இவா சொல்கிறது, இவா பேச்சை கேட்டு அவா சொல்கிறது. நான் ஒரே ஒரு விஷயங்கள், யார் என்ன சப்ஜெக்டில் சம்மந்தப்பட்டிருக்காலோ அவளை மட்டும் நிற்க வச்சு பேசுங்க, அந்த பிரச்சனைகள் சால்வாக முடிஞ்சிடும். ஆனால் இன்றைக்கி தினத்தில் அப்படி முடியாது. சில பேர் சொத்து சம்மந்தமான விஷயங்கள் பேசுவாங்க, பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் பேசுவாங்க, ஒற்றுமை சம்மந்தமான விஷயங்களை பேசுவாங்க. இவங்க பொருள் அவங்க பொருள்னு அவங்கவுங்க பொருளுக்காக சங்கடப்பட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பேச்சுக்களுக்கெல்லாம் இன்றைய தினத்தில் முடிவு அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் பேச்சு நடைபெறும், உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி திருப்பி அது அப்படியே மாறும். ஸோ இன்றைக்கி fifty percent success, fifty percent உங்களுக்கு வீக்காக இருக்குது. அதை மட்டும் மனசில் தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி கொடுக்கறதுக்கு தெய்வீக வழிபாடு மட்டும்தான் துணை நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் நன்னா இருக்குன்னு சொன்னேன், அதை வச்சு ஜெயிச்சு வரலாம், கவலைப்பட. கிளினிக் நடத்தின்னு இருக்கோம், ஹாஸ்பிட்டல் நடத்தின்னு இருக்கிறவங்க, ஒரு ஃபேர்ம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் நாம் நம்மளுடைய கவனத்தை செலுத்தணும். வேலைக்கு ஆள் வச்சுட்டோம், அவள் பார்த்துப்பா, இவங்க பார்த்துப்பா, இவங்க பார்த்துப்பான்னு சொல்லிட்டு விட்டோம்னா போச்சு. எல்லா விஷயங்களும் கேர் எடுத்து பார்த்துட்டோம்னா எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுராசி நண்பர்களே, தனுசு ராசிக்கு இன்றைய தினத்தில் சாதகம் இருக்கா? சாதகம் இருக்கு. நினைச்ச காரியம் நடக்கும். மற்றவர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான தினம். படிப்பில் நன்னா வருவேன். பேர் புகழ் பேச்சு அந்தஸ்தில் எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் இன்றைய தினத்தில் ஒரு சில விஷயங்கள் மறதியை கொடுத்துரும். நமக்கு நல்லா இருந்தாலும் சில நேரங்களில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்மளை சுற்றி இருக்கிறவா நம்மளை கெடுதல் மாதிரி காமிப்பா. என்னமோ தெரில, இன்னைக்கு ஒன்றும் சரியில்லை, டல்லாக இருக்குல்ல, அப்படியே வெளியில் வந்தால் கிளைமேட்டே சரியில்லை, அப்படி எல்லாமே சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, இப்படி நெகட்டிவான பீப்புள் வச்சுன்னா என்ன ஆகுறது? நன்னா இருக்கிற டைம் கூட மோசமாக இருக்கிற மாதிரி தெரியும். அது என் ஃபேமிலியில் பெரிய பிரச்சனை இருந்துட்டுருக்கு அப்படின்னு அவள் ஃபேமிலியை பற்றி பேசுவாள். அதவே நம்மளும் ஓ எனக்கு இந்த ப்ராப்ளம் இருந்தா இருக்குது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய விதத்தை அப்படியே கொண்டு போய் அங்கே வந்து காப்பி பேஸ்ட் பண்ணிவிடுவோம். சரி, சப்ஜெக்ட் வேறு, அங்கே வேறு, இங்கே வேறு, நம்ம மனுஷா வேறு. ஆனால் எல்லா விஷயத்தையும் அப்படி காப்பி பேஸ்ட் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் ஒரு காரியத்தை எடுத்தேன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், கவலைப்பட வேண்டாம். அதில் சில நேரங்களில் இருக்கக்கூடிய தோல்விக்கு என்ன காரணம், காரணத்துவம், காரியத்துவம்னு பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டுண்டு அந்த காரியத்தை எடுத்து செயல்பட்டு பாருங்க, நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் தெய்வ சக்தியோட ஒரு காரியத்தை செயல்பட்டல்னா நற்பலன்கள் கூடி வரும். ஆஞ்சநேயர் வழிபாடும் ஐயப்ப சுவாமி வழிபாடும் பிள்ளையார் வழிபாடும் துணை நிற்கும் வழிபாடு. மகர ராசி என்பர்களை இன்றைய தினத்தில் கண்டிப்பாக எல்லா விஷயத்திலும் ஜெயிச்சிடுவேன். மாவு மில் வச்சுன்னு இருக்கா, ரைஸ் மில் வச்சுன்னு இருக்கிறவங்க, அரிசி கடை வச்சுன்னு இருக்கோம், காய்கறி கடை வச்சுன்னு இருக்கோம், பழ கடை வச்சுன்னு இருக்கிறவங்க, எண்ணெய் கடை வச்சுன்னு இருக்கவங்க, மார்க்கெட்டில் கடை வச்சுன்னு இருக்கவங்க, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுன்னு, ஹோல்சேல் ரீட்டெயிலாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஓஹோன்னு நடக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மாலில் கடை வச்சுன்னு இருக்கோம். பலவிதமான போராட்டம், கடன் தொல்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எல்லாம் தாண்டி வந்துடும். உடலை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க, மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டாம். மகர ராசிக்கு இன்றைய தினத்தில் நினைச்ச காரியம் கைகூடி வரும். தெய்வான கிரகங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மறைமுக எதிரி இருந்துன்னு இருப்பா, சொன்ன விஷயத்தை யார்ட்டையும் சொல்லு, நான் சொல்லலையே அப்படின்னு அவள் தான் சொல்லியிருப்பா. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக தங்கம், வெள்ளி, நகை போன்ற விஷயங்களில் அப்படி வெளியில் வச்சுட்டு போயிடக்கூடாது. காசை வெளியில் வச்சிடக்கூடாது, காஸ்ட்லியான பொருட்களை வச்சிடக்கூடாது, யாரையும் நம்பி விடக்கூடாது, யார்ட்டையும் எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லிடக்கூடாது. ஒன்றுக்கு நூறு முறை நூறு முறை நூறு முறை கவனமாக இருக்கணும். பெரியவங்களும் கூட இருக்கிறவங்க சொல்லக்கூடிய வார்த்தையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேட்க வேண்டாம். அவள் சொல்கிறதுல ஒரு டென் பர்சன்ட் கேட்டாலே போதும் நமக்குன்னு. ஆமாம் இல்லையா, நம்ம கண்ணாடி மாதிரி எடுத்து பிரதிபலிக்கலாம். அன்னைக்கு சொன்னால் இன்றைக்கி தான் புரியுதுன்னு நினைப்பேன். அதுக்கு முன்னாடி இப்போவே ஒவ்வொன்றா நம்ம செயல்படுத்திட்டோம்னா நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் பார்த்தீங்கன்னா ஐயப்ப சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டு ஜெயிச்சாம விடவே மாட்டேன். இடமாற்றமான மகிழ்ச்சியை கொடுக்கும். குடோன் வச்சுட்டு இருக்கிறவா, லாஜிஸ்டிக் பண்ணிட்டு இருக்கிறவா, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கொரியர் சம்மந்தமாக செல்ஃபோன் கடை வச்சுட்டு இருக்கா, கம்ப்யூட்டர் சம்மந்தமான சேல்ஸ்ல இருந்துட்டு இருக்கா, வெளிநாட்டு பொருட்களை இம்போர்ட் பண்ணி வித்துட்டு இருக்கிறவங்களுக்கு, பெட் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் ஹாஸ்பிட்டல் வெட்டினரி டாக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆர்த்தோ டாக்டராக இருந்துட்டு இருக்கோம், அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டேன், வைராக்கியம் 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 தான் எனக்கு பெருசு. கடவுள் இருக்கார் காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ளே ஆழ்ந்து சூழ்ந்து வெற்றி பெறும். கவலைப்பட வேண்டாம். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, விற்கிறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டு ஆஞ்சநேயர் வழிபாடு, குரு வழிபாடு. கும்பராசி என்பவர்களுக்கு உண்டான இன்றைய தின வழிபாடுங்க. மீனராசி நேயர்களே, வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். ஒரு விஷயத்துல நம்ம ஒரு மனசுல போட்டுட்டோம், எப்படியாவது இதை நான் வந்து ஜெயிச்சிருவேன்னு நினச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஆயிரம் விதமான தரங்கள் தான் ஜெயிச்சிருவேன் இல்லையா? வீடு வாடகைக்கு விடுறது, வாடகைக்கு மாற்றுறது, இடமாற்றம் பண்ணுறது, வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறது, அதே சமயத்தில் முக்கியமான நபர்களை சந்திக்கிறது, ஒரு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, பிரயாணத்தை மாற்றுறது, சில விஷயங்களில் முடிவுகளை மாற்றுறது, இங்கே பார்க்குறது அங்கே பார்க்குறது, அவளை சந்திச்சுட்டு வர்றது, நமக்கு டைம் இருக்கிற நேரத்தில் இந்த காரியத்தை பண்ணிவிடணும்னு சொல்லிட்டு கான்சென்ட்ரேட் பண்ணுறதுலாம் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கும். எதாக இருந்தாலும் இதுக்கு பிரயோஜனமாகணும். சும்மா செலவு பண்ணி என்ன விசேஷம், அதில் வந்து சம்பாத்தியம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக அமையும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு. நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவார். Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இந்த இதை வந்து எனக்கு ஒருத்தங்க சொல்லி அவளும் அதை கடைபிடிச்சு அதுக்கப்புறம் பார்த்துட்டுலாம் நிறைய பேருக்கு சொல்லி ஒரு மண்டலி மாதிரி இருந்து அத்தனை பேரும் அதை வந்து கடைபிடிச்சு நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதாவது வீட்டில் துளசி செடி வச்சுன்னு இருப்பேன். அந்த துளசி செடி மகாலட்சுமி பூஜை. அதாவது துளசி செடிக்கு ஓம் துளசி தேவியே நமக, ஓம் துளசி தேவியே நமன்னு காசுனால அர்ச்சனை பண்ணுறது, இல்லைன்னா அக்ஷதையினால் அர்ச்சனை பண்ணுறது, குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணுறது. அப்படி அர்ச்சனை தினந்தோறும் யார் ஒருவர் பண்ணி அதில் ஜலத்தை விடுறாளோ, யார் நமஸ்கரணம் பண்ணுறாளோ, அந்த அந்த மரமும் அந்த மண்ணும் சேர்ற இடத்துல எடுத்து நெத்தியில் இட்டுக்கிறாளோ, அவளுக்கு நிறைய செல்வங்கள் குவியும் அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா என்ன மந்திரத்தை சொல்லலாம் அந்த மந்திரத்துக்கு உண்டான சக்தி உண்டு. லலிதா சஹஸ்ரநாமம் படிச்சிருந்தேன்னா லலிதா சஹஸ்ரநாமம், மகாலட்சுமி அஷ்டகம் மகாலட்சுமி அஷ்டகம், அம்பாளுடைய கௌரி நாமங்கள்லாம் தெரிஞ்சதுன்னா கௌரி நாமங்கள் சொல்லலாம். எனக்கு ஒன்றுமே தெரியாது சார் அப்படின்னா துளசி தேவியே நமக, மகாலட்சுமியே நமகன்னு சொல்லிவிட்டு அர்ச்சனை பண்ணிக்கிறது. எத்தனை காசு சார்? பதினோரு காசு. அக்ஷதை பண்ணலாம், குங்குமம் பண்ணலாம். அப்புறம் அந்த காசு என்ன பண்ணுறது? வீட்டில் எடுத்து வச்சுக்கலாம். டெய்லி திருப்பி திருப்பி அதை வச்சு தண்ணீரை நினச்சி எடுத்து பூஜை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிவிட்டு தீபாரணை காமிச்சு நமஸ்காரம் பண்ணால் நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக லக்ஷ்மி தேவி உங்கள் கூடவே இருந்துட்டு இருப்பா. நல்ல காரியம் சித்தியாகும், நினைச்சது நடக்கக்கூடிய அற்புதமான அம்சங்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் ஆன்மீக தகவல் பிரத்யேகமாக நம்ம பார்த்தோம். வீட்டில் செல்வங்கள் நிலைத்திருக்க துளசி வழிபாடு, துளசி வழிபாடு, சொர்ண தேவி வழிபாடு நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பேர் இதுக்கு புக்கிங் பண்ணுவேன்னு. நான் டின் பிலீவ் அத்தனை பேர் இதில் புக்கிங் பண்ணுறேன். இதில் மந்திராலயத்துக்கு உண்டான விஷயங்களுக்கு, ஸ்ரீசைலம் போகிறதுக்கு. ஆனால் லிமிட்டட் சீட்ஸ் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். But we will take booking for next time also. அதற்கு நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நமஸ்காரங்கள்.